எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளைப்படுதலை நீக்குவதற்கான பாட்டி வைத்தியம்தான். நிறைய பேருக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும், டாக்டர்ஸ்டையும் போக மாட்டாங்க. அதற்கான ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் இருந்துச்சுனாக்கா பாட்டி வைத்தியம் மூலம் ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். சரிங்களா? அருகம்புல் வேற வெண்ணெய் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டோம்னா வெள்ளைப்படுதல் குணமாகும். அரைநெல்லி, பச்சை திராட்சை, வெள்ளை வெங்காயம் ஆகியவற்றில் தலா 20 கிராம் எடுத்து தட்டி சாறு பிழிஞ்சு அதில் படிகார பஸ்பம் 1 கிராம் கலந்து குடிக்கணும். சரிங்களா? அதற்கடுத்ததாக பார்த்தோம்னா சுத்தம் செய்யப்பட்ட ஆகாய கருடன் கிழங்கு, சரிங்களா? இதை வெள்ளருக்கு இரண்டையும் சம அளவுல எடுத்து பொடி செஞ்சு கொள்ளணும். இந்த பொடியில 2 கிராம் அளவுக்கு வெள்ளாட்டு பாலை கலந்து குடிக்கலாம். உளுந்து, அதற்கடுத்ததா உளுந்து பார்லி இரண்டிலும் தலா 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். மிளகு, ஜீரகம், பூண்டு, மஞ்சள் தலா 10 கிராம் அளவுக்கு எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். இதை அனைத்தையும் கஞ்சியாக காய்ச்சி குடிக்கணும். ஓகேங்களா? அதற்கடுத்தது பார்த்தோம்னா எலிக்காதிலையுடன் கடுக்காய் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டா நோய் தீரும். அதற்கடுத்ததா கீழா நெல்லி இலை, கோவை இலை, அசோக மரப்பட்டை, நாவல் பட்டை அனைத்தையும் சம அளவுல எடுத்து பொடி செய்து வச்சுக்கணும். இதை மோர்ல கலந்து குடிச்சோம்னாலும் நமக்கு க்யூர் ஆகும். அதற்கடுத்ததா சாணக்கி கீரையுடன் சீரகம் சிறிதளவு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து அரைத்து சாப்பிட்டாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. சுக்காய் கீரையை தொடர்ந்து 15 நாட்கள், சுக்காங் கீரையை தொடர்ந்து 15 நாட்கள் சாப்பிட்டால் பிரச்சனை தீரும். சிவப்பு நிற தண்டு கீரை தண்டுடன் துத்தி இலையை சேர்த்து கஷாயம் வைத்து குடிக்கலாம். அதற்கடுத்ததா துத்தி கீரையில் ஒரு கடுக்காயை தட்டி போட்டு கஷாயம் வச்சு குடித்தாலும் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? மேற்சொன்ன பாட்டி வைத்தியத்தை ட்ரை பண்ணுங்க. இது வந்து ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக போச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்த்தே ஆகணும். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.